Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ பாருங்கள், நம்ம வந்து பெட்ரோல் பல்க்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கோம். அதோடைய பெட்ரோலோடைய டீட்டெயில்ஸ் தான் அந்த டிஸ்பிளேயில் தெரிகிறது. அதாவது சவுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான பெட்ரோல் இருக்குங்க. ஒன்று சிகப்பு, இன்னொன்று பச்சை. அதாவது சிகப்பு பார்த்தீங்கன்னா 2 ரூபா 33 காசுங்க இங்கே உள்ள ரேட்டு. பச்சை வந்து 2 ரூபா 20 பைசாங்க. டீசல் வந்து 1.25ங்க. இதை அப்படியே டிவைட் பண்ணி பாருங்கள். அதாவது சிகப்பு வந்து நம்ம ஊர் காசுக்கு வந்து 55 ரூபா வருது ஒரு லிட்ரு. பச்சை வந்து பெட்ரோல் வந்து 50 ரூபா வருது. டீசல் வந்து ஒரு லிட்ரு வந்து 23 ரூபா தாங்க வருது. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே சவுதியில் உள்ள டீட்டெயிலு, அதாவது பெட்ரோல் டீசலோடைய விலைங்க. இப்போ பாருங்கள், இதே வந்து ஜாஸ்தி தான் சவுதியில். ஏன்னு கேட்டிங்கன்னா முன்னாடி இதை காட்டியும் கம்மியாக தான் இருந்தது. அதாவது ஒரு ரியாலுக்கு கம்மியாக தான் இருந்தது. இப்போ சமய காலத்தில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்து விலை ஜாஸ்தியாக தான் ஆகிக்கிட்டு இருக்குது. டீசல் விலையும் அதே மாதிரி தான் விலை ஜாஸ்தியாக தான் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது இது கம்மியான ரேட்டு தான். அதே மாதிரி சிலிண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சிலிண்டர் வந்து 21 ரூபாங்க. அப்போ பார்த்துங்க, 500 சில்லறை தான் வருது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா 1000 சில்லறைக்கு மேலே விற்றுக்கிட்டு இருக்காங்க சிலிண்டர் விலை. இப்போ நம்ம வந்து ஒரு பெட்ரோல் பல்க்கு முன்னாடி தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். சிலிண்டர் விலையும் பெட்ரோல் விலையும் உங்களுக்கு விவரம் சொல்லியிருக்கு.